அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்களுக்கு புகழுடன் வெற்றி வேண்டுமா? அதாவது வெற்றி வேண்டுமான்னு மட்டும் கேட்கல நான் நான் கேட்குற கேள்வி, உங்களுக்கு புகழுடன் வெற்றி வேண்டுமா? இந்த புகழை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலர் தோன்றிலன் தோன்றாமை நன்று அப்படின்னு சொல்லியிருக்கார். என்னடா அது ஜோசிய வகுப்பில் வந்து திருவள்ளுவரையும் திருக்குறளையும் கொண்டு வராங்களே அப்படின்னா, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளில் எல்லாமே இந்த உலகுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துருக்கார் அவர். அப்படி இந்த புகழ் அப்படின்றது ஒரு முக்கியம். ஒவ்வொருத்தருக்கும் புகழோடு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அதுக்கு அப்படின்றதுக்கு ஒரு மூணு உதாரண ஜாதகம். பொதுவாக நான் ஒரே ஒரு உதாரண ஜாதகத்தை தான் காட்டுவேன். இன்னைக்கு ஒரு மூணு பிரபல முதலமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் மூணு பேருடைய ஜாதகம் இது. அவர்களுடைய ஜாதகம் இது. இது என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்னம்னு ஒன்று இருக்கும், நவகிரகங்கள் இருக்கும், சூரியன், சந்திரன், அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனீஸ்வரர், ராகு, கேது எல்லாமே இருக்கும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த ராசி கட்டத்திலே மேஷம் முதல் மீனம் வரை, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டத்திலையும் கிரகங்கள் இருக்கும், லக்னம் இருக்கும், சந்திரன் இருக்கும். உங்களுக்கு புகழ் வேண்டுமா? நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படின்னு இருக்கும். அந்த சந்திரன் அப் அந்த கிரகம் இருக்கிறதுலேருந்து பன்னெண்டாவது இடம், அதாவது ஜஸ்ட் பேக் அந்த. இப்போ இது வந்து ஒரு முதலமைச்சர் கண்டி இலங்கையில் பிறந்திருக்கார். அவருடைய ஜாதகம் அமைப்பு இது. மீன ராசியில் சந்திரன் இருக்கார். அப்போ மீன ராசியிலேருந்து பன்னெண்டாவது இடம் என்ன? கும்பம். மீன ராசியிலேருந்து சந்திரன் இருக்கிறது மீன ராசியில, இதுலேருந்து பன்னெண்டாவது இடம் கும்பம். கும்பம்ன்றது யாருடைய வீடு? சனீஸ்வரருடைய வீடு. அந்த பன்னெண்டாவது இடத்துக்கு யார் வீடோ அவரையும் அதுல கிரகங்கள் ஏதாவது இருந்தா அந்த கிரகத்தையும் ஆக்டிவேட் பண்ணணும். இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து இதை மாதிரி ஜாதகம் பார்த்து அதுபடி ஆக்ட் பண்ணார், ஆக்டிவேட் பண்ணாரான்றது கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பை காட்ஸ் கிஃப்ட், பை முன்னோர்கள், அவருடைய பெற்றோர்கள், இவருடைய ஒரு வரப்பிரசாதம் அவருக்கு மைண்டில் ஏற்றி அதை வந்து செயல்பட்டிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த மற்ற ரெண்டு பேரும் செயல்பட்டிருக்காங்க. ஆனால் இவர்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம், புகழுடன் சேர்ந்த வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது, இவர்கள் எல்லோரும் அவருடைய ஜாதகத்தின் பன்னெண்டாவது பாவத்தை ஆக்டிவேட் செய்திருக்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகக்காரர் கண்டியிலே இலங்கையிலே பிறந்த ஜாதகக்காரர் மீன ராசி, சந்திரன் இருக்கும் இடம் ராசின்னு சொல்லக்கூடியது மீன ராசி. மீன ராசியிலே பன்னெண்டாவது இடம் இங்கே கும்பம். கும்பத்திலே எந்த கிரகமும் இல்லை. ஆனால் கும்பத்தோடைய அதிபதி யாரு? சனீஸ்வரர். அப்போ சனீஸ்வரர் அப்படின்னா அவருக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செஞ்சா போகிறோம். என்ன பிடிக்கும் அவருக்கு? ஏழைகளுக்கு உதவுவது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். அப்போ ஏழைகளுக்கு உதவுவது, பிசிக்கலி சேலஞ்சு பர்சன் இவங்களுக்கு உதவுவது, இதெல்லாம் செய்தாலே இவருக்கு புகழுடன் சேர்ந்த வெற்றி கிடைத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருடைய காரகத்துவம் இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணியிருக்கார் இவர். அப்படி பண்ணதுனாலே இவருக்கு நல்ல ஒரு வெற்றி, திரைப்படத்திலும் வெற்றி, அதே மாதிரி எல்லாமே அரசாட்சியிலும் வெற்றி, எல்லாமே இப்படி பன்னெண்டாவது பாவத்தை ஆக்டிவேட் செஞ்சதுனாலே இவருக்கு வெற்றி கிடைத்தது, புகழுடன் சேர்ந்த வெற்றி. அடுத்தது ஒரு அம்மையார், இவரும் முதலமைச்சராக இருந்தவர், மைசூர் மா அங்கே பிறந்தவர். இவருடைய ஜாதக கட்டத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய இடம் சிம்மம் ராசி. சிம்மம் ராசி, அங்கே சந்திரன் இருக்கார். சிம்மத்துக்கு பன்னெண்டாவது இடம் அப்படின்னு சொல்லும்போது கடகம், கடகம் ராசி. கடகம் ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனீஸ்வரர். அப்போ அந்த சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது சனீஸ்வரருடைய சனீஸ்வரருடைய காரகத்துவம் அந்த பிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கு உதவி செய்வது. இந்த அம்மையார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, நிறைய வண்டிகள், அவர்களுக்கு தேவையான கை வண்டிகள் அதெல்லாம் கொடுத்தார்கள், தையல் மிஷின்கள் கொடுத்தார்கள், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் செய்தார்கள். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா கடகம். கடகம் அப்படின்னாலே சந்திரன், சந்திரன் அப்படின்னு சொன்னாலே தாய். அப்போ தாய் அப்படின்னாலே அதுக்கு இன்னொரு பெயர் அம்மா. அடுத்தது சந்திரனுடைய காரகத்துவம் என்ன? உணவு. அப்போ அம்மா உணவகம். அடுத்தது அம்மா குடிநீர், அம்மா உப்பு. இது மாதிரி எல்லாமே பிரபலமாக நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வழிவகுத்தார்கள். நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு ஆக்டிவேட் பண்ண காரணம் இதெல்லாம் ஜோசியரை பார்த்து பண்ணிருப்பாங்களா? கிடையாது. எல்லாம் அவர்களுடைய மைண்டில் அவங்களுக்கு வந்து உதிச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய ஜீன்ஸ் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து அவங்களுக்கு இயக்கம் பண்ணியிருக்கு. முன்னோர்கள் அவங்க வந்து சொன்னதெல்லாம் செயல்பட்டிருக்காங்க, அவ்வளோதான். இது எப்படின்னா ஜாதகத்தில் அதுவே செய்து கொடுத்து விடும். அப்போ இது கரெக்டாக பண்ணியிருக்காங்க இவங்க. அது பண்ணதுனாலே இவர்களுக்கு நிறைய புகழோடு சேர்ந்த வெற்றி நிறைய கிடைச்சிது. நான் யாருடைய பெயரும் குறிப்பிடவில்லை, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. அடுத்தது இந்த ஒரு பிரபலம், இவரும் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர். இவருடைய ஜாதகத்திலே சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னா ரிஷப ராசியிலே சந்திரன் இருக்கார். ரிஷப ராசியிலே சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் போல் இருக்கார்கள். சந்திரனுக்கு பன்னெண்டாவது இடம் எந்த இடம்? மேஷம். மேஷம் வந்து பன்னெண்டாவது இடம். மேஷம் அப்படின்னு சொன்னாலே அது யார் அதிபதி? செவ்வாய். செவ்வாய்ன்றது மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. அப்போ மேஷத்துக்கு அதிபதி செவ்வாய். அப்போ அவர் என்ன, செவ்வாய்னாலே என்னது உங்களுக்கு? வீரம். வீரம், வீர நடை, வீர நடையாட வசனங்கள் எழுதுறது. ஏன் வசனங்கள்லாம் எழுதி பண்ணாரு? பாட்டுக்கள் எழுதுறது, கவிதைகள் எழுதுறது, நிறைய எழுத்து, எழுத்துக்கள், குறிப்பா எழுத்துக்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல மேஷ ராசியிலே இருக்கக்கூடிய கிரகம் புதன். அப்போ புதன் அங்கே இருக்கார் அப்படின்னா அங்கே எழுத்துக்கள்லாம் சேர்றது. அந்த எழுத்துக்கள்லாம் வரதுனாலே அந்த எழுத்துக்களை கோர்வையாக கொடுத்து நாடகம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன். அதாவது இரண்டு இது இருக்கும், இயலிசை நாடகம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இயலிசை நாடகத்தோடைய ஒன்றி சேர்ந்திருக்கார் இவர். அப்படி பண்ணக்கூடிய காரணத்தினாலே பன்னெண்டாவது பாவத்தை இவர் ஆக்டிவேட் செய்திருக்கிறதுனாலே, அதாவது இவரும் ஒரு ஜோதிடரை பார்த்து நான் வெற்றி அடைய என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்க மாட்டார். ஏன்னா இதெல்லாம் அவங்களா செய்யறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க மைண்டு சொல்லிச்சு. அப்போ மைண்டு சொல்லும்போது என்ன ஆகும்னா அவர்களுடைய பெற்றோர்கள், அவர்களுடைய மூதாதையர்கள் சொல்லி கொடுக்கறது தான். மைண்டில் வந்து நீ இதை செய்ய, இப்படி போ அப்படின்னு சொல்கிறது. அதைப்படி செஞ்சுருக்காங்க, அது கரெக்டாக வந்திருக்கு. இப்படி பார்க்கும்போது இவர் தஞ்சாவூரில் பிறந்தவர். அதை நான் முதல்ல சொல்லியிருக்கணும். இவர் தஞ்சாவூரில் பிறந்தவர். அவர் அழகாக வீர நடையுடன் கவிதை, பாடல்கள், திரைப்பாடல்கள் எல்லாமே இது பண்ணிருக்கார்.
நிறைய வசனங்கள் எல்லாம் நிறைய எழுதியிருக்கார். நிறைய புகழோடு விளங்கிய முதலமைச்சர். இந்த மூன்று முதலமைச்சர்களும் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரை வேணுமானும் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் சில பேர் புகழ்பெற்ற பெயர்கள் நபர்கள் இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சதுன்னா பாருங்கள், சந்திரனுக்கு பன்னெண்டு ஆக்டிவேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ. இப்போது நீங்கள் வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டே இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய கணவன் மனைவி, அம்மா அப்பா, மகன் மகள், இவங்களுடைய ஜாதகத்திலே சந்திரனுக்கு பன்னெண்டு, சந்திரனுக்கு இதான் சந்திரன்னா சந்திரனுக்கு இங்கே பின்னா இங்கே பின்னால சைடு, இது முன்னால இது பின்னால. உங்களுக்கு ராசி பேரெல்லாம் சொல்லியிருக்கோம். ஓ மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். அப்போது ஒரு துலா ராசிக்காரர் அவர் என்ன பண்ணணும்? ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இதில் துலா ராசி இங்கே எங்கேயுமே சந்திரன் இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கேயும் இல்லை. இப்போ ஒரு ஜாதகத்திலே ஒருத்தர் துலா ராசிக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணணும்? ஒரு உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். அப்போது துலா ராசிக்கு பன்னெண்டாவது இடம் என்ன? கன்னி ராசி. கன்னி ராசியிலே ஏதாவது அவருடைய ஜாதகத்திலே கிரகங்கள் இருந்தால் அதை ஆக்டிவேட் செய்யணும். இந்த ராசிக்கு அதிபதி யாரு? புதன். புதன்னா என்ன? கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, ப்ராப்பராக கம்யூனிகேஷன் கொடுத்துட்டு இருக்கணும். அடுத்தது கன்னி அப்படின்னு சொல்லும்போது ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி, ஆண் ராசி பெண் ராசி. பெண்கள் கிட்ட ரொம்ப அவங்க கிட்ட நல்ல பெயர் வாங்கணும். அந்த அளவுக்கு ஒரு கெட்ட பெயர் எடுக்காம ஒரு நல்ல பெயரோடைய அவர்களுக்கு உதவி செய்யணும். ஒரு திரைப்படத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதவி, ஒரு அரசு பதவி கிடைக்கிறதுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, இபி பில்லை நான் கட்டி கொடுக்குறேமா, நான் வந்து அதை பண்ணி கொடுக்குறேமா அப்படிலாம் பண்ணிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். ஒரு தமிழ் திரைப்படத்தில் உங்களுக்கு இது வந்திருக்கு. ஒரு அவங்களுடைய பேர் எடுக்கணும், பெண்கள்கிட்ட பேர் எடுக்கணும் அப்படின்னும் போது அவங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி, ஏதாவது குழாயில் தண்ணி அடித்து கொடுக்குறது, அதெல்லாம் எல்லாருக்குமே வீட்டுக்கு போய் நான் குழாயில் தண்ணி அடித்து கொடுக்கணுமான்னு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல பெண்களிடம் நல்ல பெயர் வாங்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த துளாராசிக்காரர் கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணிடணும். அதாவது ஒரு சொல்ல வேண்டிய விஷயத்தை சொல்ல வேண்டிய இடத்திலே, சொல்ல வேண்டிய நபரிடம், சொல்ல வேண்டிய நேரத்தில் அதை கரெக்டாக சொல்லிடணும். அங்கே கேப் விட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, கம்யூனிகேஷன் லேப் ஆகிடும். ஸோ கேப் இல்லாமல் இருந்தால் தான் அப்போது வெற்றி நிச்சயம். நீங்கள் எந்த விஷயங்கள் வேணுமோ, எந்த நடிகர்களாக வேணாலும் சரி, அவங்களோட ஜாதகமோ இல்லை ஒரு பிரபல பிரபல பிரபலர்கள் இருக்காங்க இல்லையா, நிறைய பேர் பிரபலங்கள் இருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு கிடைச்சாலும் சரி, உங்கள் உங்கள் வீட்லேயே உங்கள் தாத்தா முன்னோர்கள் அவர்கள்லாம் பேரும் புகழோடு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகம் கிடைச்சா நீங்கள் பாருங்கள், அவங்க வந்து கண்டிப்பாக இதை செயல்படுத்தியிருப்பாங்க, பன்னெண்டாவது பாவத்தை செயல்படுத்தியிருப்பார்கள். அப்போது அவர்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் பன்னெண்டாவது பாவத்தை நீங்கள் இயக்கினால் உங்களுக்கு வெற்றி என்பது நிச்சயம் அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோ பிரயோஜனமான பயனுள்ள அடுத்த வீடியோ உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். நன்றி.